எல்லாருமே அஸ்வெசும தொடர்பில் ஏதாவது தகவல் வராதா நாளுக்கு நாள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அஸ்வெசும தொடர்பான எல்லா தகவல்களையும் இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அதோட கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து இந்த வீடியோ மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்வெசும பெறவங்களுக்கு நிச்சயமாக அது உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அஸ்வெசும பெறீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்தில் வெளியிடப்படுகின்ற அத்தனை தகவல்களையும் உங்களுக்காக உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நலன்புரி நன்மைகள் சபை அந்த வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸ் போர்டால் வந்து சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தகவல்களை தான் இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேல்முறையீடு தொடர்பான அனைத்து தகவல்களையும் அறிய உங்களது உள்ளூர் செயலக அலுவலகம், அதாவது உங்களுடைய பிரதேச செயலகங்கள் இருக்குதானே, அந்த பிரதேச செயலகங்களுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அஸ்வெசும தொடர்பிலான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு போக முடியாது, நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க, ஆனால் அஸ்வெசும தொடர்பிலான பிரச்சனையை தீர்த்து கொள்ளணும், எனக்கு தகவல் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம 1924 என்ற அந்த எண்ணுக்கு தொடர்பினை ஏற்படுத்தி நீங்கள் பேச முடியும். 3 மொழியிலையும் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை தரதுக்கு அரச உத்தியோகத்தர்கள் தயாராக இருக்காங்க. உங்களுக்கு சிங்கள மொழி தெரியும் அப்படின்னு சொன்னால் சிங்கள மொழியில் பேசலாம், தமிழ் மொழி தெரியும் அப்படின்னு சொன்னால் தமிழ் மொழியில் பேசலாம், ஆங்கில மொழி தெரியும் அப்படின்னு சொன்னால் ஆங்கில மொழியில் பேசலாம். 3 மொழிகள்லையும் அஸ்வெசும தொடர்பான சகல உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் சந்தேகங்களையும் தீர்த்து கொள்றதுக்கு இவங்க இருக்கிறாங்க. அப்படி இல்லை உங்களால் ஃபோனில் பேச முடியாது, நேரடியாக போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு அஸ்வெசும தொடர்பிலான எல்லா தகவல்களையும் சந்தேகங்களையும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இது முதலாவது விஷயம். திரும்பவும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் பண்ணுங்கள், இந்த நியூஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அஸ்வெசும பெறவங்களுக்கு நிச்சயமாக அது உதவியாக இருக்கும். ரெண்டாவதாக நாங்கள் பார்க்க போகிறது அஸ்வெசும நலன்முறை நன்மைகளுக்கு நீங்கள் தகுதியான ஒரு ஆள், ஆனால் இன்னும் உங்களோட கணக்குக்கு வரவு வைக்கப்பட இல்லை அப்படின்னு சொன்னால் அதற்காக சில காரணங்கள் வந்து அஸ்வசுமையால் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நலன்புரி நன்மைகள் சபையால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எதனால் உங்களுக்கு அந்த அஸ்வெசும கணக்குக்கு காசு வரலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதலாவது அவங்க சொல்லியிருக்கிறது விண்ணப்பதாரி பிழையான தகவல்களை கொடுத்துள்ளமை. அப்போ நீங்கள் பிழையான தகவல்களை அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த தகவல்கள் பிழை அப்படிங்கிறத அங்கே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன செய்யாது, அந்த கணக்குக்கு காசு வராது. இதுக்கு தான் சொல்கிறது, ஏதாவது ஒரு ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெரிஞ்சவங்ககிட்ட கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நல்லா வாசிக்கணும். அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெளிவான முறையில் கேட்குற கேள்விகளுக்கு பதில் கொடுக்கணும். சில பேர் அஸ்வெசும இந்த கணக்கை பெறணும் அப்படிங்கிறதுக்காக, அஸ்வெசும பணம் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பொய்யான தகவல்களை என்ன செய்கிறாங்களாம், பதிவு செய்து வராங்களாம். சில பொய்யான தகவல்களை நாங்கள் கொடுக்கறனால என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுது. உதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு 4 பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த 4 பிள்ளைகளில் 2 பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிள்ளைகளோட பேரையும் போட்டு அந்த பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான தகவலை சொல்லி விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கு, விண்ணப்பங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இது ஆராயிர நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகள் வந்து படிக்கல, அவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்க, அப்போ இன்னொருத்தர் பொறுப்பில் இருக்காங்க, அப்போ நீங்கள் கொடுத்த தகவல் வந்து பொய்யானது. எனவே விண்ணப்பதாரியினுடைய பிழையான தகவல்கள் தெரிவித்துள்ளமை உங்களுடைய கணக்குக்கு காசு வராமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணக்கு இயங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்ணப்பதாரி பொய்யான தகவல்களை தெரிவித்துள்ளமை. அதுதான் நான் மேலே சொன்னது, பிழையான தகவல்களை தெரிவித்தமை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொய்யான தகவல்களை கொடுக்கிறது. இப்போ பொய்யான தகவல்கள் கொடுக்குற அப்படிங்கிற நேரம் தான் இந்த பிள்ளைகள் படிக்கிறாங்க, இப்போ படிக்காத பிள்ளைகளையும் கூட இவங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. திருமணம் முடிச்ச பிள்ளைகளை கூட திருமணம் முடிக்கல, இவங்க எங்கட பாதுகாப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்றது. இப்படியான பொய்யான தகவல்களை நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அஸ்வசும காசு உங்களோட கணக்குக்கு வராது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அஸ்வசும எடுக்கிறதுக்கு ஒரு தகுதியான ஒருத்தராக தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் செஞ்ச ஒரு சில பிள்ளையால் உங்களுக்கு என்ன செய்யலை, காசு வரலை. இது ரெண்டாவது விஷயம். திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், அஸ்வசும தொடர்பிலான சகல அரசாங்கத்தினால் வெளியிடப்படுகின்ற அத்தனை தகவல்களையும் அறிந்து கொள்ள இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அதோட அஸ்வசும எடுக்கிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ரைட், மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் விண்ணப்பதாரர் அளித்த தகவல்கள் வங்கி கணக்கு தகவலுடன் பொருந்தவில்லை. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, விண்ணப்பதாரர் அளித்த தகவல்கள் வங்கி கணக்கு தகவலுடன் பொருந்தவில்லை. அப்போ நீங்கள் கொடுத்த தகவல் என்ன? நீங்கள் கொடுத்த தகவல் உங்களோட வங்கி தகவலோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பந்தம் இல்லாத சில தகவல்களாக இருந்திருக்கு. அப்போ அதனால் உங்களுக்கு என்ன செய்யலாம், அஸ்வசும கணக்குக்கு உங்களுக்கு காசு வராமல் இருந்திருக்கலாம். நான்காவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் விண்ணப்பதாரரின் தேசிய அடையாள அட்டை அல்லது குடும்பத்தில் உள்ள வேறொரு நபரின் தேசிய அடையாள அட்டையானது வேறொரு குடும்பத்தில் உள்ள ஒருவரது தேசிய அடையாள இலக்கத்துடன் ஒத்திருப்பதால் இரண்டு இடங்களில், அதாவது பிரேக்கெட்ல போட்டிருக்காங்க பாருங்க, இரண்டு இடங்களில் ஒரே தேசிய அடையாள அட்டை எண் இருப்பது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சில இடங்கள்ல என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 2 ஐடென்டி கார்டு நம்பரை வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ ஆல்ரெடி அவர் கொடுத்து அது ஃபார்ம் நிரப்பப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் நிரப்பக்குள்ளேயும் இந்த ஐடென்டி கார்டு நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அப்போ 2 ஃபார்ம் நிரப்பப்பட்டிருக்கும். 2 ஃபார்மில் 2 ஐடென்டி கார்டு, ஒரே ஐடென்டி கார்டு நம்பர் வந்து 2 ஃபார்மில் இருக்கும். இதனாலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அஸ்வசும கணக்குக்கு காசு வராமல் இருக்கிறதுக்கான நான்காவது காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பிழைகளை விடாமல் நீங்கள் உங்களோட ஃபார்முகளை ஃபில் பண்ணுற நேரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அஸ்வசும காசு கிடைக்கும்.
ஐந்தாவது சொல்லியிருக்காங்க, ஒரு தொழில்நுட்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னத்தால இந்த தொழில்நுட்ப பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதுக்கு முதல் அந்த 4 கேள்விகள், அதாவது 4 விடயங்களையும் வந்து பிழையா செஞ்சனால அதை வந்து கணனிமயப்படுத்த முடியாது. அதனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். இப்போ அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மேற்கூறிய காரணங்கள் எமது கணனி முறைமையுடன் திருத்தப்பட வேண்டும் மற்றும் கணக்கு வைத்திருப்பவர் தொடர்பானவை வங்கியினூடாகவும் விண்ணப்பதாரர் தொடர்பானவை பிரதேச செயலகத்தினூடாகவும் கணனி முறையில் புதுப்பிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு உரிய பணம் கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆக மொத்தத்தில் அத்தனையும் திருத்தி அமைக்கப்பட்டால் மட்டுமே உங்களுடைய பணம் கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதில் வந்து ஞாபகப்படுத்தியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கணக்கு வைத்திருப்பவர் தொடர்பான பிரச்சனைகளை வந்து நீங்கள் உடனடியாக திருத்திக் கொள்ளணும், வங்கியின் ஊடாக திருத்திக் கொள்ளணும். விண்ணப்பதாரர் தொடர்பானவை பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களோட விண்ணப்பங்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகளை வந்து பிரதேச செயலகத்தினூடாக நீங்கள் திருத்திக் கொள்ளணும். அதுக்கு பிறகு கணனி முறையில் புதுப்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து ஞாபகப்படுத்தியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வங்கி பிரச்சனையை முடிச்சுட்டு பிரதேச செயலக மட்டத்தில் இருக்கிற பிரச்சனையை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு பிறகு கணனி முறையில் உங்களோட தகவல்கள் அனைத்துமே வந்து அப்டேட் செய்யப்படும். அது அப்டேட் செய்யப்பட்டதுக்கு பிறகு உங்களோட பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஆக மொத்தத்தில் நிறைய பேர் வந்து இந்த அஸ்வெசும பணத்தை பெறுறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், உரிய நடைமுறையில் இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு பணம் கிடைக்கணும், அவங்க வந்து பணம் பெறுறதுக்கு தகுதியானவங்களாக இருப்பாங்க. ஆனால் விண்ணப்பிச்சும் இன்னும் பணம் வரல, எங்களோட வங்கி கணக்குக்கு இன்னும் பணம் வந்து சேரலை அப்படின்னு சொன்னால் இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகளை அறிந்து கொள்றதுக்காக, தெரிந்து கொள்றதுக்காக, ஏன் நமக்கு பணம் வரல அப்படின்னு தெரிந்து கொள்றதுக்காக தான் உங்களுக்காக அந்த ஹொட்லைன் கொடுத்துருந்தாங்க. ஹொட்லைனை விட நீங்கள் உங்களோட பிரதேச செயலக மட்டத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட பிரதேச செயலாளர்களை சந்திச்சு, உங்களோட பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய அஸ்வசும உதவியாளர்களை சந்திச்சு அவங்கள்ட்ட இந்த தெளிவான விளக்கத்தை சொல்கிற நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்க இருக்கிற பணத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவைதான் இன்றைய தினம் இந்த அஸ்வசும தொடர்பில் நாங்கள் உங்களுக்கு சொன்னப்பட்ட விஷயம். அதாவது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து அஸ்வசும பெறத்துக்கு தகுதியான ஒரு ஆள், ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான கொடுப்பனவும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து போயிட்டு எங்கேயுமே பேசலை, யாருக்குமே கால் பண்ணி கதைக்கல. அப்போ கதைக்காமல் பேசாமல் விண்ணப்பிச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே நடக்காது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், பிரதேச செயலங்களுக்கு போய் அஸ்வசும தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்கிற ஊழியர்களை சந்தித்து அவங்கள்ட்ட உங்களோட பிரச்சனையை சொல்லணும். நான் இவ்வளோ காலம் விண்ணப்பிச்சுட்டேன், ஆனால் இந்த கணக்குக்கு இன்னும் வந்து பணம் வரலை, இதற்கான பிரச்சனை என்ன, இது என்ன காரணத்துக்காக இது வராமல் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லாமே வந்து கணினிமயப்படுத்தப்பட்டது. அப்போ எங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு அவங்க தெளிவுபடுத்துவாங்க. அதுக்கு பிறகு அந்த பிரச்சனைகளை சரி செஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கான பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இதில் போடப்பட்டிருக்கிற மிக முக்கியமான விஷயங்கள். நிச்சயமாக இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயன் தந்திருக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. அஸ்வசும கணக்கு தொடர்பிலும் அஸ்வசும பணம் தொடர்பிலும் தகவல்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. தொடர்ந்தும் நம்மளோடு இணைந்திருங்க. என்னென்ன தகவல் வந்தாலும் அத்தனை தகவல்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.